ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூறாவது இலக்கம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா நதர அஹதுக்கும் இலா மன் ஃபுத்தில அலைஹி ஃபில் மாலி வல் ஹல்க் ஃபல்யன்துர் இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்ஹு. இதா நதர அஹதுக்கும், உங்களில் ஒருவர் கண்டால் பார்த்தால், இலா மன் ஃபுத்தில அலைஹி ஃபில் மாலி வல் ஹல்க், சொத்திலும் உடல் அமைப்பிலும். இது மிக முக்கியம். அதாவது நம்ம ஒரு பாடத்திலிருந்து படிக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய பிரயோஜனம் என்ன தெரியுமா? அந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹ் குறிப்பாக பயன்படுத்தக்கூடிய சொற்கள் நம்ம படிச்சுக்கொள்வோம். இப்போ இதில் நம்ம எவ்வளோ நாள் படிச்சுக்கணும், பொருளாதாரத்தில் மேலுள்ளவரை கண்டா நம்ம என்னது கீழ்நிலையில் உள்ள கொஞ்சம் பாருங்க அப்படி படித்திருக்கிறோம். இந்த ஹதீஸ்ல எப்படி வருது தெரியுமா? இதா நதர அஹதுக்கும் இலாமன் ஃபுத்தில அலைஹி ஃபில் மால், சொத்துல தன்னை விட சிறந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒருவரை கண்டார், வல் ஹல்க் உடல் அமைப்பில், உடல் அமைப்பிலையும் தன்னை விட ஒரு பலமான நிலையில் உள்ளவரை ஒருவர் கண்டார் என்று சொன்னால், ஃபல் யன்துர் இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்ஹு, தன்னை விட கீழுள்ளவரை அவர் என்ன செய்யட்டும், பார்க்கட்டும். தனக்கு வந்து என்னது இப்போ ஒரு கால் இல்லாத நிலையில நம்ம இருக்கிறோமா, நம்ம வந்து ஆரோக்கியமான மனிதர்களை பார்க்கணும், நம்மளுக்கு ஒரு கவலை வரும், நம்மளுக்கு ஒரு கால் இருந்தால் நம்ம நல்ல என்ன நாமளும் ஆரோக்கியமாக நடந்து போயிருக்கலாம். அவர் என்ன நினைக்கணும் என்று சொன்னால், இதை விட கீழ் நிலையுள்ளவர் என்ன செய்யட்டும், அவர் இரண்டு கால்களை இழந்தவரை அவர் பார்க்கட்டும். உடல் அமைப்புல கூட இரண்டு கால்கள் இழந்தவர்களை அவர்கள் பார்க்கட்டும். அதே போல கை இரண்டும் இல்லாதவர் அவர் என்ன செய்யட்டும், பார்க்கட்டும். பார்வையற்றவர் அவர் என்ன செய்யட்டும், பார்க்கட்டும். அப்ப ரசூலுல்லாஹ் சொத்தை மட்டும் சொல்லல, அங்கவீனமான நிலை இருக்கக்கூடிய மக்களுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி சொல்றாங்க, நீங்க அதை கீழே உள்ளவங்களை என்ன செய்யுங்க பாருங்க. இந்த அங்கவீனம் சம்பந்தமான விஷயம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அங்கவீனர்கள் அப்படின்ற விஷயத்தை எடுத்து பேசுறவங்க எல்லாருமே என்ன பேசுறாங்கன்னா, பொதுவாக எடுத்து என்ன செய்யறாங்க, அங்கவீனம் என்று நேரடியா ரசூலுல்லாஹ் எதை சொன்னாங்களோ அதை பேசுறாங்க. இல்ல பொதுவாக ஏன்டா அந்த அதை பத்தி படிக்கிறது இல்லை, இஸ்லாம் இதனால் தான் மக்களை வித்தியாசமாக பார்க்க கூடாதுங்கிறது என்று அந்த டாபிக் மட்டும் வச்சு என்ன செய்யறது பேசுறேன். நானா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அங்கவீனம் சம்பந்தமாகவே ரசூலுல்லாஹ் நிறைய சொல்லிக்கிறாங்க. அங்கவீனம் சம்பந்தமாகவே நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு நிறைய சொல்லிக்கிறாங்க. அப்ப அதனால நான் அங்கவீனர்கள் சம்பந்தமா தனி ஸ்பீச் ஒன்று பேசினேன், அங்கவீனர்கள் இது சம்பந்தமா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அது வீடியோவாக இல்லை, ஆடியோவாக மட்டும்தான் என்ன செய்யுது இருக்குது. அங்கவீனர்களை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன அப்படின்றது இப்போ ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிட்டு இந்த இதுக்குள்ள வரேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுக்கு அராக் மரத்திலிருந்து அவர் அராக் குச்சி பிடிச்சி எடுத்து கண்டிக்கிறாரு. அப்படி எடுத்து கண்டிக்கிற நேரத்தில் நபித்தோழர்கள் வந்து அப்துல்லா இப்னு மசூதை பார்க்குறாங்க. அவருடைய கால் வந்து சின்னதாக இருக்கும், கெண்டை கால் இருக்குதே, அது எல்லாரும் அதை சதை பிடிப்போடு இருந்தா தான் காலுடைய அழகே இருக்கும். ஆனால் அவருடைய கால் என்ன செய்யுது, மிக ஸ்லிம்மான காலாக கெண்டை காலே இருக்குது. அதை பார்த்தோன்னே சில நபித்தோழர்களுக்கு என்ன இப்படி கால் இருக்குன்னு சிரிப்பு வந்துட்டு. ஒரு சிலருக்கு யாருக்கும் ஒரு நகைச்சுவை உணர்வு மாதிரி அவருக்கு வந்துட்டு. மக்களுக்கு வந்து சிரிப்பு வர்றது இயல்பானது, நகைச்சுவை வர்றது. ஆனா எதுல நம்ம இந்த சிரிப்பை கட்டுப்படுத்தணும் என்ற அறிவிக்கணும்.
சிரித்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்ம தல்ஹகூன் கேட்டாங்க, எதுக்காக வேண்டி சிரிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. நீங்க எதற்காக வேண்டி சிரிக்கிறீர்கள்? வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லஹிய அஸ்கலு அலல் மீசானி மின் ஜபலி உஹத் நாங்க ரசூலுல்லாஹ். உஹது மலையை வைத்தால் நன்மை தட்டில் எவ்வளவு பாரம் ஏற்படுமோ அதை விட இது பாரமானது நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய இந்த அங்கவீனத்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய மறுமை கூலி உஹது மலையின் பாரத்தை விட அதிகமானது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இது நேரடியாக எதை சொல்லுது? அங்கவீனத்தை. அங்கவீனம் உள்ளவர்களுக்கு அவர்கள் எதுவும் செய்யாமல் ஒரு கூலி உண்டு என்று இஸ்லாம் சொல்லுது. எதுவுமே அவங்க செய்யல, ஆனா அந்த அங்கவீனத்துக்காக அவங்க சபரோட இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அதற்காக வேண்டிய மிகப்பெரிய கூலி உண்டு. அந்த சபருக்கு மட்டும் ஒரு மிகப்பெரிய கூலி உண்டு. அதால எதுவும் செய்யாது விட்டாலும் பரவாயில்லை. ஆனா அந்த கையுள்ளவனுக்கு சும்மா கூலி கிடையாது. அந்த கை ஒருத்தனுக்கு இருக்குது, அந்த கெண்டை கால் ஒருத்தனுக்கு ஆரோக்கியமா இருக்குது, அவனுக்கு சும்மா கூலி கிடையாது. எதுவும் அவன் செய்யாமல் கூலி. ஆனா அங்கவீனனுக்கு அதை செய்யாமல் இறைவன் என்ன செய்யறான்? கூலி எழுதுகிறான். இப்படி இஸ்லாத்துடைய அந்த பார்வையை நம்ம என்ன செய்யணும்? சொல்லிக்கொள்ள வேண்டும். இந்த செய்தியில ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, இதா நதர அஹதுக்கும் இலா மன் ஃபுத்தில அலைஹி ஃபில் மாலி வல் ஹல்க், உடல் அமைப்பிலும் பொருளாதாரத்திலும் யாருக்கு அல்லாஹ் தஆலா கூடுதலான பலத்தை கொடுத்திருக்கிறானோ அவரை நம்ம கண்டுட்டோம். கண்ண நம்மளோட உள்ளத்துல இயல்புல என்ன ஏற்படும்டா, நம்ம இருந்த அதாவது இறந்த காலத்திலிருந்து எல்லாத்தையும் மாற்ற வேண்டிய ஒரு உணர்வு ஏற்படும். அங்கேயே நம்ம திருத்திக்கணும். அங்கேயே அந்த தொழில் இங்கே நினைக்க மாட்டோம். பத்து வருஷத்துக்கு முந்தைய அந்த தொழிலுக்கு போய்க்கலாம், பத்து வருஷத்துக்கு முந்தைய இந்த துறையை படிச்சிக்கலாம், பத்து வருஷத்துக்கு முந்தைய எங்க நம்ம பிறப்பிலிருந்தே பிளகன்றுவோம். இந்த தாய் தந்தைக்கு பிறந்திருக்க கூடாதுன்னு நினைக்கலாண்டால பேசாமிக்கிறாங்க, இல்லைன்னா அதுக்கும் போயிருப்பாங்க, அங்கேயே பிறந்திருக்கலாம், இந்த நாட்டில் பிறந்திருக்கலாம். இது மனிதன் இயல்பு. அப்படி கடந்த காலத்தில் உள்ள விஷயங்களை இறைவன் நன்றாக தந்த பகுதிகளை விட்டுட்டு மற்ற பகுதிகளை மட்டும் பார்க்கக்கூடிய அந்த இயல்பு இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது என்ன செய்யுமெண்டா உங்களைய நன்றி கெட்ட தன்மைக்கு கொண்டு போய் விடும். இஸ்திரா, இறைவனுடைய நியமத்துக்களை குறைஞ்சு பார்க்கக்கூடிய நிலைமை வந்துடும். அப்படி பார்க்காமல் இருக்கணும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் இதை சொன்ன நோக்கத்தை விளங்கிக் கொள்ளணும். நிறைய பேர் இதை சொன்ன நோக்கத்தை எப்படி விளங்கி வச்சுக்கிறாங்கன்னா, மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் ஆயிக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கீழே உள்ளவங்களை பாருங்கன்னு ஏன் சொன்னாங்க தெரியுமா? உங்களோட மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும், சார் நம்மளை விட கஷ்டப்பட்டவங்க இருக்கிறான், அதுக்காக இல்லை. மேலே உள்ளவங்களை பார்த்துட்டு நீங்க இன்னொரு பகுதியை நீங்க பார்க்கலன்னா உங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிக்கிறேன்னு தெரியாது, உங்களுக்கு எவ்வளவு கிடைத்திருக்கிறது என்பது தெரியாது. உங்களுக்கு எவ்வளவு கிடைத்திருக்கிறது தெரியாட்டி நீங்க நன்றி கெட்டவர்களாக இருப்பீர்கள். நன்றி கெட்டவர்களாக நம்ம என்ன செஞ்சிருவோம், மாறிடுவோம். நீங்க நன்றி கெட்டவர்களாக இருந்தால் அது குஃபுர், அது வந்து குஃபுர். எனவே நீங்க என்ன செய்யுங்க, கீழே உள்ளவர்களை பாருங்க. ரசூலுல்லாஹ் இது நானா சொல்லல, ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அதுதான் லி அல்லா தஸ்தரி நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருளை குறைத்து பார்க்காமல் இருப்பதற்கு சிறந்த வழி நாங்க சொல்றாங்க. லி அல்லா தஸ்தரி அயுனுக்கும் நிஅமத்தல்லாஹ், உங்களுடைய கண்கள் வந்து அல்லாஹ்வுடைய நிஅமத்தை குறைத்து பார்க்காமல் இருக்க இதுதான் வழி நாங்க. உங்களுக்கு கீழே உள்ளவர்களை பார்ப்பது இதுதான் நோக்கமே ஒழிய மன ஆறுதலுக்கு அல்ல. எதற்காக நோக்கம்? நம்ம கீழே உள்ளவங்களை பார்த்துட்டா நம்மகிட்ட எது எது இருக்குதுன்னு விளங்கிரும், மேலே உள்ளவங்களை பார்த்தோம்னா எது எது இல்லைன்னு விளங்கிரும்.
இது அதை அதை நீங்க சரிப்படுத்திக்கல என்ன செய்யுங்கன்னா கீழே உள்ளவர்களை பாருங்கள். அப்ப அந்த நன்றி உணர்வு என்ன செய்யும், அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம எந்த அளவுக்கு இஸ்லாம், அதாவது அல்லாஹ் தாலா கஷ்டங்களையும் வறுமைகளையும் சோதனைகளையும் தருகிறானோ அந்த அளவுக்கு நன்றி கூட இருக்கும். நம்ம ஈமான் உள்ளவர்களாக இருந்தா அந்த அளவுக்கு நன்றி கூட இருக்கும். எந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா அதை குறைச்சி ஒன்றும் இல்லாத நிலையில் அல்லாஹ் தாலா என்னது நம்மளுக்கு எல்லாம் இருக்கிற நிலைமையில வச்சுக்கிறானோ அந்த அளவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த தன்மை குறைந்து கொண்டே போகும். நன்றி செலுத்தக்கூடிய தன்மை குறைந்து கொண்டே போகும். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, அதாவது சஅலனி ரப்பி ஐயஜஅல லி புத்ஹா மக்கத தஹபன் ஃபகுல்து லா, அதாவது அல்லாஹ் தாலா என்னிடத்துல கேட்டான், இந்த பத்ஹா மக்காவுடைய பத்ஹாவை தங்கமாக ஆக்கி தரவான்னு கேட்டான். நான் சொன்னேன் வேண்டா, பல் அஜூ யௌமன் வ அஷ்பஉ யௌமா, ஒரு நாள் பசியோடு இருக்கிறேன், ஒரு நாள் வயிறார உண்கிறேன். ஃபஇதா ஜுஅது தலர்ரஅது இலைக் வ இதா ஷபிஅது ஷக்கர்து, நான் வந்து பசித்தால் உன்னை ஞாபகம் வரும் எனக்கு, அப்ப உன் பக்கம் பணிந்து வருவேன், நான் பொறுமையாளனாக என்ன செய்வேன் இருப்பேன். அதே உனக்கு அதை வந்து உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக இருப்பேன். அதே நேரத்தில் நீ எனக்கு ஏதாவது தந்தி என்று சொன்னா வயிறு நிரம்ப சாப்பிட்டேன்னா உனக்கு நன்றி செலுத்துவேன். இப்படி மாறி மாறி இருந்தால் தான் எனக்கு ரெண்டுமே என்ன செய்யும், செய்ய கிடைக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றதை பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ்வுடைய நியமத் என்னண்டா, வசதி படைத்தவர்களுக்கும் வசதி படைக்காதவர்களுக்கும் ஈமான் உள்ளவனாக இருந்தா சோதிக்கிறான் அல்லாஹ். இந்த சோதனை மூலம் அந்த சான்ஸை தாரான். எந்த சான்ஸ்? நன்றி செலுத்தக்கூடிய சான்ஸை தருகிறான். வசதி இருந்தாலும் அல்லாஹ் சோதனையை தாரான். இந்த சோதனையில பொறுத்து கொண்டாலே போதுமானது, நம்ம நன்றி செலுத்துற அந்த இடத்துக்கு என்ன செய்வோம், வந்து விடுவோம். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா நதர அஹதுக்கும் இலா மன் ஃபுத்தில அலைஹி ஃபில் மாலி வல் ஹல்க், இந்த நிலையில கண்டீங்கன்னு சொன்னா ஃபல் யன்துர் இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்ஹு, அவரை விட கீழ்நிலையில் உள்ளவரை பாருங்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது ரசூலுல்லாஹ் அங்க சொன்னது எது? சொத்திலும் அதாவது உடல் அமைப்பிலும், இது ரெண்டையும் சொல்லியே சொல்றாங்க. ஆனா நம்ம பார்க்கிறது மூணாவதுல, அவன் வந்து என்னது அஞ்சு நேரமே தொழுறான் இல்லை, நான் பரவாயில்ல நாலு நேரமா தொழுறானா இல்லை, இது பார்க்கறது விளங்கிட்டா. அதே போல அவன் என்ன சுண்ணத்தே தொழுறான் இல்லை, நான் வந்து ஒரு அளவு வித்ராவை தொழுறேன். இப்படி இபாதத்துல பார்க்கறது, நம்ம நல்ல இபாதத்துள்ளவர்களா இல்லையான்னு அறிஞ்சிக்கிறதுக்கு நம்மளை விட கீழ் உள்ளவனை பார்க்கறது. கீழ் உள்ளவனை பாருங்க நாங்களே ரசூலாங்க, அதனால கீழ் உள்ளவனை பார்க்கறது பார்த்தா அவனை விட நம்ம நல்லா செய்யறோம், மேலுள்ளவனை பார்க்கறது இல்லை. அந்த அளவுக்கு நம்மளுக்கு செய்யல்மான்றது எந்த அளவுக்கு இபாதத்துல அந்த அளவுக்கு செய்யல் மாட்டோம். பொருளாதாரத்துல அல்லாஹ் அவனுக்கு கொடுத்தா எனக்கும் தருவான் இன்ஷா அல்லாஹ். இபாதத்தை கீழே உள்ளவன் மாதிரி தான் நம்மளுக்கு தருவான் மாதிரி என்னது இப்படியான ஒரு பார்வை தான் நம்மிடத்தில் இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்கள், இபாதத்தா நபியை நபி தோழர்களையும் பார்க்கணும், நபியை நபி தோழர்களையும், பொருளாதாரமா நபியை நபி தோழர்களையும் பார்க்கணும். ரெண்டுலையும் நம்ம பார்த்தோம்னா நம்ம சிறந்த மக்களாக என்ன செய்வோம் பாதம். எப்பை நம்மளே மாற்றிக்கொள்ள சிறந்த வழி அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபாத்திஹால சொல்றான், எங்களுக்கு சொர்க்கத்தை காட்டு, சொர்க்கத்துக்குரிய வழியை காட்டுன்னு அல்லாஹ் சொல்லாம சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ எவர்களுக்கு அருள் பொழிந்தாயோ அவர்களுடைய வழியை காட்டு. ஏன் எப்படி சொல்லணும்? அல்லாஹ் அல்லாஹ் எந்த ஒரு வசனத்தை போட்டாலும் அதுல வீண் இருக்காது. நீ அதாவது எனக்கு நேர் எதுன சிராத்தல் முஸ்தகீம்னு சொல்லிட்டோம், நேர் வழியை காட்டுன்னு அது போதும். ஆனா அந்த வழி என்ன? சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ அருள் புரிந்தவர்களின் வழி. அப்படின்னா அந்த வழி என்ற நேரத்தில் எங்களுக்கு முன்மாதிரியா நிக்க போறது அவர்கள் தான். அங்கிருந்து முன்மாதிரி என்ன செய்யணும், நம்ம எடுக்க வேண்டும் என்பதற்காக அது சொல்லப்படுகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.